மரியாதைக்குரிய நாகர்கோவில் கவிஞர் மலர்விழி அவர்கள் சிரமத்தை நோக்கியே என்று பேச வருகிறார். வாங்க.
விடுதலை இந்தியாவில் விடியலை தந்த குடியரசு தின விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பிலே குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம சுதந்திரம் வாங்கினதே பல சிரமங்களை பட்டு தான் என்பதனை தலைவர்களை வைத்தே நாம வந்து எடைபோட முடியும். நடுவர்களே, நீங்க சொன்ன மாதிரியே ஒரு கவிதை, நம்முடைய தேசிய கொடி அழகாக அசைவது வீசும் காற்றினால் அல்ல, நம் சுதந்திர போராட்ட வீரர்களின் மூச்சு காற்றினால் அப்படின்னு ஒரு கவிஞன் சொன்னான்.
ம் சபாஷ்.
கொடிகாத்த குமரன் கொடியை காத்தான்னு சொல்லுவாங்க. கொடிகாத்த குமரன் வாழ்ந்த நகரம் திருப்பூர் நகரம்.
ம்
அந்த திருப்பூர் நகரத்தை சாயப்பட்டறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சாயப்பட்டறைன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னா, தேசிய கொடியை சாயாமல் பட்ட அடி அறை, அதனால தான் சாயப்பட்டறை அப்படின்னு சொன்னாங்க.
சபாஷ். ம்
அதனால்தான் நம்முடைய சினிமா கவிஞன் கூட தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த், தாயகம் காக்கவும் தன்னலம் காக்கவும் சொல்லுக ஜெய்ஹிந்த், நம் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் தந்த கண்ணிய பூமி இது. இந்த காந்தி மகான் தந்த கண்ணிய பூமியிலே இந்த இளைஞர்கள் சிரமத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதுதான் எங்க மூன்று பேருடைய வாதம்.
ம்
நடுவர் அவர்களே, இப்போ ஒரு நல்ல வாழ்க்கைன்னா எப்படி இருக்கணும்? பசித்த உடன் உணவு, படுத்த உடன் தூக்கம், படித்த உடன் வேலை, இந்த மூன்றும் இருக்கா என்ற கேள்விதான் இப்போது இருக்கிறது. ஏன்னா இளைஞர்களுக்கு இன்னைக்கு பிடிக்காத வேலை கிடைக்குது, போதுமான சம்பளம் இல்லை, வீட்டு கடன், காதல் தோல்வி, சொந்தக்காரங்க டார்ச்சர், இதுல பயங்கரமா சிரமப்பட்டிருக்கிறான் இளைஞன் என்பதுதான் உண்மை. நடுவர் அவர்களே, பொதுவா சொல்லுவாங்க, ஒரு மனுஷன் பதினஞ்சு வயசு வரைக்கும் மதர் சொல்றதை கேட்கணும், இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஃபிகர் சொல்றதை கேட்கணும், நாற்பது வயசுக்கு மேல சுகர் சொல்றதை தான் இப்ப கேட்க வேண்டியது.
ம்
ஒரு கவிஞன் சொன்னா, வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். அன்னைக்கெல்லாம் வாழ்வதற்காக பணம் சம்பாதிச்சாங்க, இன்னைக்கு சம்பாதிப்பதற்காகவே இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். ஓடி ஓடி உழைச்சி கடைசியில ஒண்ணுமே இல்லை. அதான் சொன்னாங்க, காலம் போனால் திரும்புவதில்லை, காசுகள் உயிரை காப்பதும் இல்லை. ஓஹோ ஓஹோ மனிதர்களே, ஓடுவதெங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி பொய்களை விற்று உருப்பட வாருங்கள்.
இந்த இளைஞனை பாருங்க, இன்னைக்கு எப்படி இருக்கான் பாருங்க. கழுத்துல ஒரு நாய் சங்கிலி போட்டிருக்கான், காதுல ஒரு கீ செயின் போட்டிருக்கான், முடிய மாத்திக்கிட்டே இருக்கானே தவிர முடிவை மாத்த மாட்டேங்கிறான்.
ம்
அதான் என்னுடைய இளைஞன்.
ஒரு முடிவோடு இருக்காங்கம்மா.
ஆமா, அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு நாம அடிமையா இருந்தோம். இன்றைக்கு பாதி பேர் ஆண்ட்ராய்டுக்கு அடிமையா இருக்கிறோம், மீதி பேர் ஆல்கஹாலுக்கு அடிமையா இருக்கிறோம். இன்னைக்கெல்லாம் துட்டு இல்லையேன்னு யாரும் கவலைப்படலை, நெட்டு இல்லையேன்னு தான் கவலைப்பட்டு இருக்காங்க. புது வருஷத்தெல்லாம் நம்மாலும்
இது வரைக்கும் எலெக்ஷனுக்கு என்னென்னமோ இலவசம்னு சொல்லி கேட்டுருக்கோம். இப்போதாம்மா நெட்டே இலவசம்ட்டாங்கம்மா.
புது வருஷத்தெல்லாம் மது வருஷமா மாத்திட்டான்.
ம்
தார் வசதி இல்லாத ஊரை கூட பார்த்துடலாம், பார் வசதி இல்லாத ஊரை பார்க்க முடியாது. குக்கிராமம் எல்லாம் கிக்கிராமமா மாறி போச்சு நடுவர் அவர்களே. ஆல்கஹாலுக்கு அடிமை. அன்னைக்கு அறம் கட்ட ஆங்கிலேயனை விரட்டி விட்டு தரங்கட்ட கலாச்சாரத்திற்கு அடிமையாகி விட்டார்கள் இன்றைய இளைஞர்கள். எப்படி சிகரத்தில் ஏற முடியும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
ம்
ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு கேள்வி கேட்க முடியல. வரும்போது ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் இந்த வருஷம் பொங்கல் எப்படிரா போச்சு அப்படின்னு. வாய் வழியா தான் அப்படிங்கிறான்.
ம்
எவ்வளவு சிம்பிளா சொல்றான் பாருங்க. ஒரு அம்மா சேலை கடைக்கு போய் சேலையை செலக்ட் பண்ணி பண்ணி ஃபேஸ்புக்கில் போட்டுட்டே இருந்துச்சு. ஏன்டி ஃபேஸ்புக்கில் சேலையை செலக்ட் பண்ணி போட்டுட்டே இருக்கான்னா, எதுக்கு அதிகம் லைக் வருதோ அதைத்தான் எடுப்பேன், அதான் செலக்ட் பண்ணுவேன் அப்படிங்குது.
ம்
இன்னைக்கு ஃபோன் இல்லாமல் ஒன்றும் முடிய முடியலை. அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம வந்து எல்லாருமே முகநூலில் முகம் பார்த்து, கூகுளில் கூழ் குடித்து, வலைதளத்தில் சிக்கி சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய இளைஞர்கள் என்பதுதானே உண்மை நடுவர் அவர்களே.
ம்
பணக்காரர்களுக்கு உணவு கட்டுப்பாடு, ஏழைகளுக்கு உணவு தட்டுப்பாடு.
ம்
கோட்டையில் இருப்பவன் புகழுக்கு ஆசைப்படுகிறான், குடிசையிலே இருப்பவன் கூழுக்கு ஆசைப்படுகிறான்.
ம்
இந்த ஏற்றத்தாழ்வை நம்முடைய அருமையா எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார். அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால், இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். ஓய் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. மாட மாளிகைக்கும் மண் குடிசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்முடைய தலைவர் சொல்லிட்டு போறாருன்னு சொன்னா, இந்த ஏற்றத்தாழ்வு உள்ள சமுதாயத்துல ஒரு இளைஞன் எப்படி சிகரத்தை அடைய முடியும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
ம் ஆஹா,
எங்க பார்த்தாலும் பிரச்சனையா சிரமமா தான் இருக்கு. அன்னைக்கெல்லாம் மாட்டு பிரச்சனை, அடுத்து நோட்டு பிரச்சனை செல்லாதுன்னு அறிவிச்சாங்க, அடுத்து நீட்டு பிரச்சனை, சூட்டு பிரச்சனை, இதெல்லாம் சிரமம் தானே நடுவர் அவர்களே.
ஆமாம், கஷ்டம்தாம்மா.
இப்படி எல்லாமே இன்னைக்கு சிரமத்துல தாங்க இருக்கு. இப்போ மரங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை வசந்த காலம், மனிதனுக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு முறைதான் வசந்த காலம், அதுதான் இளமை காலம்னு சொல்லுவாங்க.
சபாஷ்.
ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு குணம் இருக்கிறது நடுவர் அவர்களே.
ம்
மருந்துக்கு வீட்டுக்கு ஒரு வேப்ப மரம், விருந்துக்கு வீட்டுக்கு ஒரு வாழை மரம், பஞ்சத்துக்கு வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம், பஞ்சாயத்துக்கு ஊருக்கு ஒரு ஆலமரம், தாகத்துக்கு தென்னை, ராகத்துக்கு மூங்கில், பாசத்துக்கு பனைமரம், வாசத்துக்கு சந்தன மரம் என்று ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு குணம் இருக்கிறது.
ம்
ஆனால் இன்றைய இளைஞர்கள் மட்டும் பல பேர் விறகாகவே மாறிக்கொண்டிருக்கிறார்களே என்பதுதான் எங்களுடைய ஆதங்கமே தவிர, இளைஞர்கள் பல சிரமங்களில் சிக்கிக் கொண்டுதான் இன்றைக்கு தவிக்கிறார்கள் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் மலர்விழி அழகாக சொல்லியிருக்காங்க. கடைசியாக மரத்தை சொன்னாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு குணம் இருக்குது. வைரமுத்து கூட சொல்லுவார், மறந்தான் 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 மனிதன் மறந்தான் அப்படின்னு. இப்படியெல்லாம் இருக்காங்க இல்லையான்னு சொல்லி மலர்விழி ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்கு. அந்த ஆதங்கத்தில் கொஞ்சம் உண்மை இருக்க மாதிரி தான் படுது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு, நாங்கள் சிகரத்தை நோக்கி செல்வதற்கு தயாராக இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்று பேசுவதற்காக அன்பிற்கினிய பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள் வருகிறார்கள். வாங்கம்மா.
உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். எங்க அப்பா ரிட்டையர்டு ஆகும்போது வாங்கின சம்பளத்தை விட எங்க அண்ணன் வாங்கின மொத சம்பளம் அதை விட பன்மடங்கு அதிகம் அப்படின்னு சொன்னா இளைஞர்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
இது எந்த கம்பெனின்னு சொல்லுங்க, நிறைய பேர் அப்ளிகேஷன் போடுறது ஈஸியாக இருக்கும்.
நல்லா இருக்கிறதுல வந்து நல்லபடியா போறது வாழ்க்கை கிடையாது. நல்லா இல்லாம போனாலும் நல்லபடியா மாத்துறது தான் இளைஞர்களுடைய தத்துவம்.
நல்லா சொன்னீங்கம்மா.
இன்னைக்கெல்லாம் பாருங்க, எவ்வளவு இடத்துல வந்து நம்ம விருந்து உபசரிப்பு இதெல்லாம் பார்க்குறோம். அன்னை தெரேசா ஒரு அதான் கல்யாணமாய் இருந்தது அப்படின்னு சொன்னா, கருவுற்றிருந்தாள் அப்படின்னு சொன்னா ஒரு குழந்தைக்கு தாயாகி இருப்பாள். ஆனால் கருணை ஊற்றிருந்ததனால் இந்த உலகத்திற்கே தாயானால். அப்படித்தானே நம்ம அன்னை தெரேசாவை கொண்டாடுறோம். அந்த விரல்கள்ல வந்து வெறும் விரல்கள் மட்டுமா இருந்தன, அதுல கருணை அல்லவா நிறைந்திருந்தது. களத்தில் நின்று போராடுவதும் இளைஞர்கள்தான், இணைய தளத்தில் நின்று போராடுபவர்களும் இளைஞர்கள்தான்.
சபாஷ்.
அப்படி வந்து மரபோட சேர்ந்து புதுமையோட கலந்து அவ்வளவு தூரம் தங்களுடைய அந்த பயணத்தை வந்து சிகரங்களை நோக்கி எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
இந்த உலகத்திலேயே என்ன மாதிரி தியாகி கிடையாதுன்னு சொல்லிக்கிறதுல தான் நிறைய பேர் வந்து சந்தோஷம் அடைகின்றார்கள். ஆனா அது கிடையாது. அதையெல்லாம் புரட்டி போடுகின்ற இடத்தில், அவற்றை எல்லாம் மாற்றி போடுகின்ற இடத்திலே இன்னைக்கு இளைஞர்கள் இருக்கின்றார்கள். இன்னைக்கு எவ்வளவு பெரிய துயரங்களை நம்ம பார்க்கிறோம். முதுகுல சோத்து மூட்டையும் விரல்கள்ல உயிரையும் பிடிச்சிட்டு போற இளைஞர்களை பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு இடத்துல வந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாருங்களேன். முதுகுல வந்து சாப்பாடு மூட்டை இருக்கும், விரல்கள்ல வந்து அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு போய் சரியான நேரத்துல வந்து டெலிவரி பண்ணிட்டு போறாங்களே. இந்த இளைஞர்கள்லாம் சிரமத்துல இருக்கிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து கொண்டு தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றி வருகின்றார்களே.
அது சிகரங்களை நோக்கி அல்லவா? எப்படி போயிட்டு இருக்கு இன்னைக்கு உலகம். அவங்களே வந்து பேசும்போதே சொல்லிட்டாங்க, இந்த சிரமங்கள்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தா சிரக சிகரங்களை நோக்கித்தான் அப்படின்னு எங்க சைடே கோல் போட்டுட்டு போயிட்டாங்க நடுவர் அவர்களே. அப்படி ரொம்ப அழகான இந்த தலைப்புக்குள்ள எவ்வளவோ விஷயங்களை நம்ம பார்க்கும்போது நம்ம ஒரே ஒரு விஷயம், ஒரு பேராசிரியராக நான் இந்த செய்தியை பதிவு செய்து கொள்கின்றேன். நிறைய நேரம் நாங்கள் திட்டியிருக்கோம், நிறைய நேரம் அந்த மாணவர்களுடைய பைக்குள்ள கூட கையை விட்டு அந்த மொபைல் போன்களை எல்லாம் தூக்கி தூக்கி வீசி இருக்கோம். அந்த கைபேசிகள் வகுப்பறைக்குள் வரவே கூடாத, அனுமதியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். எந்த கைபேசிகள் வகுப்பறைக்குள் வரக்கூடாதுன்னு தடுத்தமோ அதே கைபேசிக்குள்ள இன்னைக்கு வகுப்பறை எல்லாம் நுழைந்திருக்கின்றது. வகுப்பறைகளை எல்லாம் கைபேசிகள் தான் காட்டிக் கொண்டிருக்கின்றன. அப்படின்னா காலம் என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப வளர்ச்சி. இன்னைக்கெல்லாம் இளைஞர் யுகம் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கிறோம். நடுவர் அவர்கள் நீங்களே கூட சொன்னீங்க.
ஒரு காலத்தில் ஆசிரியர்கள் நீங்கள்லாம் நேரடி வகுப்பில் என்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஏதாவது சொன்ன ஏய் தொலைச்சி போடுவேன், பிச்சு போடுவேன். இப்போ டீச்சர் ஏய் பாடத்தை கவனிக்க, டீச்சர் பேச்சை குறைங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுவேங்கிறான் இங்கே உட்காந்து அவன்.
அப்புறம் எப்ப பார்த்தாலும் இந்த இளைஞர்கள் வந்து கணக்கு பண்றாங்க கணக்கு பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
ம்
கணக்கு மட்டும் அவங்க பண்றதில்ல, கணக்கை கூட நன்றாக போடுவார்கள் அப்படின்றத வந்து ஒரு இருபது வயசு பெண், நீலகண்ட பானு என்கின்ற அந்த இருபது வயசு பெண் மனித கால்குலேட்டரா மாறி இருக்கிறாளே, அதை நீங்க ஒரு நாளாவது அங்கீகரிச்சிருக்கீங்களா?
சுபாஷ். ம்
யாருமே அங்கீகரிக்காமல் போனாலும் கூட இந்த உலகத்தினுடைய பார்வை இந்த இளைஞர்களை நோக்கி திரும்பி இருக்கே. நோ வேஸ்ட் ஃபுட் என்கின்ற அந்த தன்னார்வ தொண்டுக்காக உலகத்துல லண்டன்ல நடந்த அந்த நிகழ்ச்சியில உலகம் முழுக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கு பேர்கள்ல ஒருவராக, ஒரே ஒரு தமிழராக பத்மநாபன் கலந்து கொண்டு அந்த சிறந்த இளைஞர் என்கின்ற விருதை பெற்றுக்கொண்டு தமிழகம் திரும்பினாரே. எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இன்னைக்கு இந்த குடியரசு தினத்துல புதுடெல்லியில நடக்கக்கூடிய அந்த அணிவகுப்புல வரலாறு காணாத ஒரு சரித்திரம், வரலாறு காணாத ஒரு சாதனை நடந்துட்டு இருக்கு நடுவர் அவர்களே. இன்னைக்கெல்லாம் அந்த போர் விமான சாகசம் அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரணமான நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம குடியரசு தினத்துல பார்த்தோம் அப்படின்னா கூட, ரஃபேல் போ போர் விமானம் இந்த முறை புதிதாக அந்த குடியரசு அணிவகுப்புல வந்து கலந்து கொள்கின்றது. அதனை ஓட்டக்கூடியவர் யார் தெரியுமா? பெண்கள்லாம் சைக்கிள் ஓட்டினாலே நம்மெல்லாம் பயந்துடுறோம். அதுலேயும் பொருளாதார கஷ்டம் காரணமா ஆட்டோ ஓட்டுறாங்கன்னா எங்க ஊர்ல இருக்கிற கேள்வி, அப்படியே பார்த்து மயங்கி விழுந்துருச்சு. அப்படியெல்லாம் ஆச்சரியப்படுற இதே சமூகத்துல அந்த போர் விமானத்தை இயக்கக்கூடியவளாக முதல் பெண்ணாக அந்த பாவனா காந்த் என்பவர் இந்த குடியரசு தினத்தில் சாதித்து கொண்டிருக்கின்றார்னு சொன்னா இதெல்லாம் எங்க போய் நம்ம சேர்க்கறது? யானை கூட சரியான சூழல் இருந்தா தான் வெளியில வரும். ஆனால் காட்டுல ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே மொத ஆளா தன்னுடைய உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் வெளியில் வரக்கூடிய ஒரே ஒரு விலங்கு எதுன்னு கேட்டா அது சிங்கம் மட்டும்தான். காட்டுல சிங்கம் ராஜாவாக இருக்கின்றது. இந்த சமூகத்தில் ராஜாவாக இருப்பவன் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான். காலப்போக்கில் யாரெல்லாம் இளைஞர்கள் வருகின்றார்களோ அவர்கள்தான் இப்படி ஒரு ராஜாவாக இருக்க முடியும். இன்னைக்கு திராவிட கட்சிகள்லாம் தலை நிமிர்ந்து நிற்கின்றனன்னு சொன்னா அதற்கு இளைஞர்கள் முன்னெடுத்த அந்த மொழி போராட்டம் தான் காரணம். இன்னைக்கு நாம ஜல்லிக்கட்டு போ வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம்னு சொன்னா அந்த பண்பாடு போர் என்று சொல்லக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டுக்காக இந்த இளைஞன் நடத்திய போராட்டம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் நீங்கள் சிரமத்தில் சேர்க்கக்கூடாதுன்ற ஒரு அழகான ஒரு வேண்டுகோளையும் வைத்துக்கொண்டு நீங்கள் எங்கள் பக்கமே தீர்ப்பு சொல்லுவீர்கள். ஏனென்றால் நியாயத்தை நீங்கள் ஒருபோதும் விடமாட்டீர்கள் என்கின்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.